ஹாய்.
ஹாய், இன்னைக்கு நம்ம வந்து ஒரு game தான் விளையாட போறோம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
அதோட புதுசா நம்ம யாரு கூட விளையாட போறோம் அப்படின்னா நம்ம அம்முக்குட்டியோட.
அம்மா குட்டி இங்க வா வா.
அம்முக்குட்டியோட வந்து நம்ம game விளையாட போறோம். என்ன game அப்படின்னா
கை கால் game.
கை கால் வச்சு game.
இது ஆல்ரெடி வீடியோ
அதுதான்
லெஃப்ட் அண்ட் ரைட்.
எடுத்திருக்கோம்.
அது. ஓகேவா? சரி, இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்டா விளையாடி தான் அம்முவுக்கு காட்ட போறோம். ஓகே, அதுக்கப்புறம் தான் அம்மு வந்து விளையாடுவா.
ஆ சரிம்மா. ம் ம்
சரி, ஓகே. சரி, இங்க வா வா.
இங்க வா
வரமாட்டியா? வரலையா?
Shut up! நீ பேசப்படாது.
வரமாட்டியா?
வா.
சரி, நாங்க விளையாடுறோம். சரி, நம்ம விளையாடலாம். சரி, ரெடியா? ஃபர்ஸ்ட் வந்து இப்ப அச்சு விளையாட போறா. ரெடி, 1 2 3.
1 2 3.
ஏய், அங்க சுத்துவாங்க, இங்க இருக்குதுடா. டேய் அம்முக்குட்டி, இங்க வாடா.
அம்மா இங்க வா இங்க வாடா.
Ready, 1, 2,
இங்க வா.
இங்க இங்க இங்க.
3, start.
டன்டடாய்.
ஆ கையை கரெக்டா வைக்கணும்.
அடுத்தது இப்போ வந்து அச்சு விளையாடுறது இரு. அச்சு முதல்ல இருந்து அம்மு பார்த்துட்டு இருந்தனால நான் கவனிக்கல. முதல்ல இருந்து நம்ம விளையாடலாம். ஓகேவா?
ஆ
சரி, ஓகே. சரி, இப்போ அச்சு ரெடி, 1 2 3 கோ.
அச்சோ அச்சோ
ஸ்பீடா செய்யணும், ஸ்பீடா செய்யணும். ம்
சீக்கிரம் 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 சீக்கிரம்.
அடுத்தது.
நீ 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 பத்தல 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 பத்தல.
அடுத்தது. ஸ்பீடா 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 செய். ஓகே, அச்சு வந்து கரெக்டா விளையாடி முடிச்சிட்டா. அடுத்தது வந்து ராகேஷ். ஏ தப்பு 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 தப்பு.
எந்த தப்பு? எந்த தப்பு? இல்ல,
ராகேஷ் வந்து இப்படி வந்துட்டு இப்படி வச்சுட்டு இப்படி வந்துட்டு இப்படி வச்சுட்டான். ஆனா இது வந்து இடது கை தான் இது வைக்கணும்.
நான் இங்கதான் வச்சேன், நீ பார்க்கவே இல்ல.
இல்ல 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 இல்ல. அது பாத்தியா, இடது கை தான் வைக்கணும், நீ வலது கை வச்சுட்ட.
நான் அது இந்த கையில வச்சேன்.
ஆமா, ராகேஷ் வந்து பொய்யாட்ட ஆடிட்டான், அதனால அவன் அவுட்டு.
ஆஹா.
இல்லடா, நீ அவுட், அவ்வளவுதான். அடுத்தது டேய் ராகுல் வந்துட்ட. ராகுல் வா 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 வாடா.
வாடா வாடா வாடா.
சரி, நீ இதுல எப்படி கரெக்டா விளையாடுறியான்னு பார்க்கலாம். ஸ்பீடா விளையாடணும், ஓகேவா? ரெடியா? ரெடி, 1 2 3 கோ.
ராவணா ராவணா.
ராகுல். அடுத்தது அடுத்தது அடுத்தது.
அடுத்து தப்பு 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 தப்பு. அது வலது கை வந்திருக்கணும், இடது கை வந்துருச்சு.
தப்பா?
எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
சரிம்மா.
சரி, ஓகே.
விழுந்தா ஃபர்ஸ்ட் ஆட்டத்திலேயே அச்சோ.
சரி, அடுத்தது நான் தான் விளையாட போறேன். நான் விளையாடும் போது யாராவது முன்னாடி இப்படி இப்படி உட்கார்ந்து இருந்தாங்கன்னா அப்படியே ஒரே உத விட்டுட்டு நான் பாட்டுக்கு விளையாடி போயிட்டே இருப்பேன்.
இந்த தவக்கல மேல அவங்க மேல ஏறி இருப்பான்.
ஆமா.
ஏய், சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், சிரிப்பு போலீசுங்கிற.
இப்ப பாரு, இப்ப பாரு.
சரி, பார்க்கலாமா?
அம்மா நல்லா டான்ஸ் பண்ணு.
ரெடி, 1 2 3 கோ.
ஓகே.
ஓகே.
ஏ அம்மா பாருங்க, வாந்தி எடுத்து உன்னை துரத்தி எடுத்து
அடுத்தது அம்மா குட்டி விளையாடுற, இங்க வா.
ஏ அம்மா எப்படி வேற தெரியுமா?
இரு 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 இரு, இங்க இருந்து.
ஏ நான் ஃபர்ஸ்ட் போக போறேன்.
இரு, எந்திரியாச்சு. நீ போலாம். ரெடி, 1 2 3 கோ. ஐயோ, உட்காந்துட்டான்.
சரி நான் போறேன், பாய். நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான் ஃபர்ஸ்ட்.
அம்மா ஓடு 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 ஓடு. அங்க பாரு, அங்க பாரு, அங்க ஓடு, போ போ, சீக்கிரம் ஓடு
பை பாய். நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஓடு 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 ஓடு, எந்திரி எந்திரி எந்திரி, ஓடு ஓடு ஓடு, நீ ஓடு ஓடு ஓடு.
ஓடு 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 ஓடு. ஏய்
அவ விளையாடுற மைண்ட்ல இல்ல. ஆக்சுவலா இந்த சாட் எடுத்து போட்டதுமே அவ அழகா விளையாடிட்டே இருந்தா, நல்லா சூப்பரா விளையாடிட்டே இருந்தா.
நான் ஃபர்ஸ்ட் போறேன்.
இப்ப வந்து அவளுக்கு விளையாடுற மைண்ட் ஒண்ணு இல்லை, அதனால அப்படியே மேடம் உட்காந்துட்டாங்க.
என் ஒன்லி லெக்.
இல்லைங்க. சரி, இப்ப கால் வச்சு போகணும். ஓகே, ரெடி, எந்திரி அச்சு, அச்சு எந்திரி. Ready, 1 2 3 go. அம்மு அம்மு அம்மு
அம்மா அம்மா
நான் ஓடுறேன்.
அம்மு அம்மு அம்மு, வா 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 வா, அம்மு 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 அம்மு. ஏய், அம்மு தான் முதல்ல வந்தா.
ஏய் அம்மு வந்துட்டா.
திருப்பி திருப்பி வா. அம்மு அம்மு, வா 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 வா, வந்துரு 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 வந்துரு.
ஓடு ஓடு ஓடு.
சரி, ரெடி, 1 2 3. ஏய், அம்மு தான் சொல்றதுக்குள்ளே வந்துட்டா.
ஏய் ஓடு ஓடு.
இப்ப திருப்பி வரலாம். ரெடி, 1 2 3. இப்ப வந்து இப்படி இப்படி
கீழே போடாத.
இப்படி தள்ளுமா, தள்ளு. அப்படி போட்டுக்கோ. ரெடி, 1 2 3 கோ.
ஓடு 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 ஓடு.
அம்மு அம்மு. பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்தது டிக் டிக் விளையாட போறோம். இதுலதான் ஓகேவா?
ஆ சரி.
இதுல வந்து கலர் யார் அவுட்டுன்னா அச்சுதான் அவுட்டு.
யார் அவுட்டு?
அச்சுதான் வந்து கலர் சொல்ல போறா. ஓகேவா?
ஆ சரி.
இதுல வந்து இப்ப அவ சொல்ற கலர்ல நம்ம போய் நின்னுக்கணும்.
ஆ சரி.
யார் கடைசியா நிக்கிறாங்களோ அவங்க அவுட்டு.
ஆ சரிம்மா சரி.
ஓகேவா? யார் இதுல வின் பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஐயோ சார், அவன் தான் சார் ஃபர்ஸ்ட் கிரிமினல் சார், fraud.
சரியா? சரி, ஓகே, ரெடி, ஸ்டார்ட்.
Tick tick.
யாரது
யாரது?
திருடி.
என்ன வேண்டும்?
என்ன வேணும்?
நகை வேணும்.
என்ன நகை?
என்ன நகை?
கலர் நகை.
என்ன colour?
என்ன Colour?
Light blue colour.
Light blue colour.
Out out.
Light blue colour
Light blue colour.
சரி, அடுத்தது சொல்லு, அடுத்தது.
Tick tick.
யாரது?
யாரது?
திருடி.
என்ன வேணும்?
என்ன வேண்டும்?
நகை வேணும்.
என்ன நகை?
என்ன நகை?
கலர் நகை.
என்ன கலர்?
என்ன கலர்?
Orange colour.
சரி, நான் அவுட் ஆயிட்டேன். சரி, நீ அவங்க ரெண்டு பேரும் நிக்கிறாங்க.
யாரது?
திருடன்.
என்ன வேணும்?
நகை வேணும்.
நகை வேண்டும்.
என்ன நகை?
கலர் நகை.
என்ன கலர்?
பச்சை.
பச்சை கலர், பச்சை கலர், பச்சை கலர், பச்சை கலர், பச்சை கலர்.
ராகுல் அவுட் ஆயிட்டான்.
ஃபைனல் ஃபைனல்.
அடுத்தது ராகேஷ். ராகேஷ் தான் வின்னர். சரியா?
டிக் டிக்.
இனி ராகேஷ் தான் சொல்லணும்.
Tick tick.
யாரது?
திருடன்.
என்ன வேண்டும்?
என்ன வேணும்?
நகை வேண்டும்.
என்ன நகை?
கலர் நகை.
என்ன கலர்? திருடா, சீக்கிரம் சொல்லு.
Pink colour.
சரி, அப்பமும் நான் தான் லாஸ்டா வச்சேன்.
அங்க
சரியா? சரி, நீ அடுத்து சொல்றா.
Tick tick.
யாரது?
திருடன்.
என்ன வேண்டும்?
நகை வேணும்.
என்ன நகை?
கலர் நகை.
என்ன கலர்?
Yellow colour.
இந்த டைம் வந்து அச்சு ஜெயிச்சுட்டா. சரி, அச்சுக்கு பதிலா நான் சொல்றேன். சரி, வச்சுட்டாங்க, எல்லாரும் வச்சுட்டீங்க. சரி, ஓகே. அடுத்தது டிக் டிக்.
யாரது?
திருடன்.
திருடன்.
என்ன வேணும்?
போலீஸுக்கு கால் பண்ணுங்க. போலீஸுக்கு கால் பண்ணுங்க. என்ன வேணும்?
நகை வேண்டும்.
என்ன நகை?
என்ன நகை?
கலர் நகை.
என்ன கலர்?
Green colour. சரி, இப்ப மறுபடி டிக் டிக்.
யாரது?
நான் திருடன்.
என்ன வேணும்?
நகை வேண்டும்.
என்ன நகை?
என்ன நகை?
கலர் நகை.
என்ன colour?
என்ன
Purple colour. Rakesh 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 Rakesh. சரி, அடுத்தது டிக் டிக்.
யாரது?
திருடன்.
என்ன வேணும்?
நகை வேண்டும்.
என்ன நகை?
Pink colour. அச்சு அச்சு, இப்ப வந்து அச்சுதான் அச்சுதான். சரி, நீ அடுத்து இப்போ வந்து வின்னர் யாருன்னா நம்ம ராகுல். மூணு பேருமே எல்லாம் வின் பண்ணிட்டாங்க.
ராவண நீ சொல்லணும். ராவண நீ.
மூணு பேருமே வின் பண்ணிட்டாங்க. நாங்க ஏன் இதை இப்ப எடுத்து விளையாடுறோம்னா, மேல இருந்தது. சரி, இவங்கெல்லாம் விளையாடணும்னு ஆசைப்பட்டாங்க, ரொம்ப நாள் ஆச்சு விளையாடி, சரி நம்மளும் விளையாடுவோமே அப்படின்னு சொல்லி தான் விளையாண்டோம். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நம்ம அம்முக்குட்டி நல்லா விளையாண்டா, சூப்பரா விளையாண்டா. இப்போ வந்து ஏதோ பாக்ஸ் எல்லாம் எடுத்து ஓப்பன் பண்ணி விளையாடுறதுக்கு உட்காந்துட்டா மேடம். இந்த இங்கே வர மைண்ட்ல இல்லை. அவ்வளோதான். சரி, இன்னைக்கு அவ்வளோதான் முடிஞ்சது. டாட்டா, பாய்.
Bye.
பாய்.